எடப்பாடி பழனிசாமியுடைய இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப விரக்தியில் வந்து பேசுகிறார். என்ன பேசணும்னு தெரியாமல் வந்து பேசுகிறார். நானும் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போடும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது அதிமுக தலைமையில் தான் என்டிஏ கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தான் சொன்னார் அப்படின்னு வந்து சொல்கிறார் இல்லையா, அது வந்து பச்சை பொய். அந்த ஹோட்டலில் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது என்ன நடந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி எதுவுமே வந்து பேசலை, அமித்ஷா தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பேசினார். அப்போ அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இது அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக வந்து 2026 வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்தியாளர் கூட வந்து கேட்குறாங்க, அந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறீங்களே, அதுக்கப்புறம் வந்து ஒரு மந்திரி சபை 2 அப்படி ஏதாவது ஒன்று கேட்குறாங்க. அது சொல்கிறாங்க, அது தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி நாங்கள் வந்து சொல்கிறோம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் கடந்து போயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து 2-3 பத்திரிகையிலேயே வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பெயரை எந்த இடத்துல வந்து குறிப்பிடல, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து சொல்கிறாங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் சொல்றதுல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், அந்த பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாருமே கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு தான் வந்து சொன்னாங்க. அப்போ அண்ணாமலை அவர் வந்து ஒரு படி மேலே, இது நீங்கள் கூட்டணி ஆட்சிலாம் சொல்லாதீங்க, இது வந்து பாஜகவுடைய ஆட்சின்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து அவர் வேற வந்து சொன்னார். அமித்ஷா அவர்கள் டெல்லி போய் ஒரு வாரம் கழித்து பத்திரிகையில எல்லாம் செய்திகள் வந்து வெளியானது. இது அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி செய்தி வெளியான உடனே எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரம் கழிச்சு தான் அதுக்கு ரிப்ளையே பண்றாரு. எப்படி பண்றாரு தெரியுமா? அவர் கூட்டணி ஆட்சின்லாம் சொல்லலைங்க, அவர் வந்து அதிமுக ஆட்சின்னு தான் சொன்னாரு அப்படின்னு வந்து ஒரு மலுப்பில் வந்து போட்டார். இன்னைக்கு அதிமுக கூட்டணிக்குள்ள வர்ற கட்சிகளை பூராத்தையும் யாரு கொண்டு வர்றா அப்படின்னா பிஜேபி தான் கொண்டு வர்றாங்க. இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள யார் யார் இருந்தா, AC Shanmugam, Parivendhar, John Pandian, GK Vasan, இப்போ டிடிவி தினகரன் இருந்தாங்க. இப்போ எல்லாம் இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க பூரா இன்னைக்கு யார் உருவாக்குனது? அண்ணாமலை 2024 உருவாக்குனாரு. அந்த கூட்டணி இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் இருக்குது, அவ்வளவுதான். ஆனால் அமித்ஷா அவர்கள் அப்படியே சொல்லலை, கூட்டணி ஆட்சினே சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. கூட்டணி ஆட்சின்னு எல்லாருமே வந்து சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை கூட அமித்ஷா அவர்கள் வந்து உபயோகப்படுத்தாம இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான். இன்னைக்கு என்ன நடக்குது? கூட்டணி ஆட்சி தான் கண்டிப்பா இங்க நடக்கும். எடப்பாடி பழனிசாமி மக்களை ஏமாத்துறதுக்காக உண்மையிலே எது ஏதோ வந்து பேசுறாருங்க. அந்த பேச்சுக்கெல்லாம் வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. மக்களை ஏமாத்தணும் இல்லையா? யாரும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நாளைக்கு பிஜேபி வந்து ஆட்சி அமைச்சிடும், பிஜேபி ஆட்சி அமைக்கவா நம்ம வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தவெகவுக்கோ திமுகவுக்கோ ஓட்டு போட்டாங்கன்னா அந்த பயம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. அதனால என்ன பண்றாரு அவரு, இது இப்போ யாருமே வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லலைங்க, அதிமுக தலைமையில் தாங்க ஆட்சி அப்படிங்கிறாரு. சரி, ரைட், ஓகே, அதிமுக தலைமையில் நீங்கள் நல்லபடியாக ஆட்சி அமைங்க, நீ மக்களுக்கு நல்லது செய்யுங்க, ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து சொல்றாரு, வீட்டை விட்டு வெளியிலே வரமாட்டேங்கிறாரு, செய்தியாளர் சந்திப்பு நடத்த மாட்டேங்கிறாரு, திமுகவை தீய சக்திங்கிறாரு, ஊழல் கட்சி அப்படின்னு வந்து சொல்றாரு. அவரெல்லாம் வந்து எப்படி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொன்னாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா இவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இப்படிப்பட்டவர்கள்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அதை நீங்கள் முதல்ல யோசிக்கணும். இப்போ வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரையோ புரட்சி தலைவி அம்மா அவர்களையோ வந்து தவெகனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லலை. ஊழல் கட்சி அப்படின்னு சொன்ன உடனேயே எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் வந்துருச்சு. ஏன் அப்படி பயப்படணும்? ஏன் ஊழலே செய்யலையா? ஓட்டு போட்டவன் மட்டும்தாங்க, இந்த ஓட்டு போட்டவன் கையில் மட்டும்தான் கரும்புள்ளியாக இருக்கும். ஆனால் ஓட்டு வாங்கி அதில் ஜெயிச்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்புள்ளியாக மாறிடுவாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமின்னா வரும்போதே வந்து பெரிய இது பணக்காரராக இருந்தாரா, இல்லை மல்டி மில்லினராக இருந்தாரா, இல்லை அவங்கள சார்ந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து அப்படி இருந்தாங்களா? அது கிடையாது. எல்லாருமே வந்து சாதாரணமாக கிளைச்சராக இருந்தாங்க. அப்புறம் வந்து படிப்படியாக வளர்ந்தாங்க, மாவட்ட செயலாளர் இருந்தாங்க, ஒரு சீட்டை கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆக்குனாங்க, அடுத்து ஒரு வட்டம் நின்று ஜெயிச்சாங்க, அமைச்சராகினாங்க. ஊழல் பண்ண காசு தாங்க எல்லாமே. சும்மா சொந்த சம்பாத்தியத்தில் நாங்கள் வந்து வந்துட்டோம் அப்படின்லாம் வந்து எதுவும் பேச முடியாது. இப்போ அமைச்சராக இருந்தாங்கன்னா அந்த சம்பளத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? இப்போ கார், எத்தனை கார் இருக்குது, பிள்ளைங்க பேரங்க பேத்தின்னு சொல்லிவிட்டு எத்தனை பேருக்கு வந்து கார்கள்லாம் நம்ம இப்போ அமைச்சர்களாக இருக்கிறவங்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எத்தனை பெரிய கம்பெனிகள், மல்டி கம்பெனிகள்லாம் வந்து நடத்துகிறாங்க. அது எதுவும் நடத்தலையில. அப்போ அரசியலையே பொழப்பாக நடத்துகிறவங்க வந்து அதன் மூலம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஊழல் பண்ணாமலாம் யாரும் சம்பாதிக்க மாட்டாங்க. குற்றம் நிரூபிக்கப்படாமல் இருக்கலாமே தவிர மற்றபடி எல்லாம் ஊழலில் வந்த இதுதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஊழல் நடக்காமையே இருந்துச்சா? சரி, அப்படி இருந்தால் எது எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இப்போ விஜயபாஸ்கர் இவங்க மேலாம் எப்படி எதுக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்துது, அவங்க மேலே எதுக்கு ஏன் வழக்கு வந்து பதிவு பண்ணுறது? இப்போ அதெல்லாம் தெரியணும்ல. இதெல்லாம் சும்மா பொத்தாம் புதோ வந்து எதையும் வந்து எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்து பேசிட்டு போயிடும், நம்ம தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்துல தான் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் மீது குட்கா வழக்கு. அது திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுநர்கிட்டே கொண்டு கொடுத்தாங்க. இத்தனை பேர் மேலே வந்து இது பேர் ஊழல் பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து நிர்வாக சீர்கேடு நடந்திருக்கு, இவங்க மேலே வந்து நம்ம வந்து வழக்கு பதிவு பண்ணணும், அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த லிஸ்ட்டே கொண்டு போய் ஆளுநர்கிட்ட வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஆளுநர் தான் அந்த அனுமதி கொடுக்கல. அப்போ ஆளுநர் அனுமதி கொடுத்துருந்தா இன்னைக்கு பல அமைச்சர்கள் சிறையில் போய் இருந்துப்பாங்க. அதனால விஜய் அவங்க வந்து குறிப்பிட்டு அதிமுக தான் ஊழல் அப்படின்னு வந்து சொல்லலை, தீய சக்தி திமுகவும் ஊழல் சக்தியும் நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவர் வந்து பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி என்னன்னு சுரியன்னு வந்து கோவம் வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, சசிகலாவை நீங்கள் சேர்ப்பீங்களான்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேங்க, நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். நான் வந்து சசிகலாவை வந்து நான் கட்சியிலே வந்து சேர்க்க மாட்டாங்க. இது ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பல தடவை நான் சொல்லிட்டேன். இதையே நீங்கள் கேள்விகளாக வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்கிறாரு. ஆனால் ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேரையும் சேர்க்காம அதிமுக வெற்றி பெற முடியுமா? பொன்விழா கண்ட கட்சின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்த கட்சி அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த பொன்விழா கண்ட கட்சி இன்னைக்கு 3வது இடம் 4வது இடம் போற நிலைமைக்கு உருவாக்கி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது அவருக்கே தெரியும். ஆனால் செய்தியாளர் சந்திப்பில் இதை பற்றி நம்ம பேசணும்னா வேறு விதமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக ஆப்போசிட்ல இருக்கிறதுக்கு மேலேயே வந்து பழிய தூக்கி போடத்தான் ஆரம்பிக்காரு எடப்பாடி பழனிசாமி. 2021 அதிமுக ஆட்சியை இழந்தாச்சு. உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாமே வந்து அதிமுக தோத்துருச்சு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு அதிமுகவை வழிநடத்தி போனவர் எடப்பாடி பழனிசாமி. இப்போ 2026 நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னா இவர் கூட சேர்ந்த கூட்டணிகள்லாம் எப்படி கட்சிகள் பூராமே வந்து 5% 6% இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இல்லை, இது பூரா ஒரு சந்தர்ப்பவாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகளை பூரா கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த கூட்டணிக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஒன்று இருக்குது. டிடிவி தினகரன் இனிமே வந்து டிடிவி தினகரன் இப்பவுமே வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து பொதுச் செயலாளர், நான் வந்து ஆளுமையா இருக்கேன், நான் வந்து கட்சியை வழி நடத்திட்டு போறேன், நாங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. பொன்விழா கண்ட ஆட்சி அப்படிங்கிற பொன்விழா கண்ட அதிமுக தான் இன்னைக்கு சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்பட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. திமுகவை பத்தி அடுத்து வந்து பேசுறாரு. நாங்க அதிமுக ஆட்சி காலத்துல அதை அதை செஞ்சோம் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கலாம், இல்லைன்னா சொல்லல. அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட இருந்தாங்க. அதனால வந்து அம்மாவுடைய ஆட்சிக்கு வந்து எந்த பங்கமும் ஏற்படக்கூடாத அளவுக்கு ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு வந்து செஞ்சிருக்கலாம். அம்மா கொண்டு வந்த திட்டங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது நடைமுறைப்படுத்தினார், அவ்வளவுதான். இப்போ 7.5% இடஒதுக்கீடு வந்து இது நீட் தேர்வுனால பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே இது அரசு மாணவர்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அதைத்தான் நம்ம வந்து பெருசாக பேச முடியும். இவர் முதலமைச்சராக இருக்கும்போது 10.5% இடஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தாங்களா, அது பெருசாக பேச முடியுமா? அதனால தான் அதிமுகவே தோற்று போனது. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தியாளர் சந்திப்புலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் இங்கே வந்து அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து கொண்டு போகணுங்கிறதுக்காக செய்தியாளர் சந்திப்பு மூலம் கொண்டு போகிறார். ஆனால் அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு முழுக்க முழுக்க விரக்தியில் வந்து பேசுகிறார். அதுதான் வந்து தெரியுது. நன்றி, வணக்கம்.